பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. திருப்பாடல்கள் புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 34, இறை வார்த்தைகள் 15 முதல் 17 வரை. ஆண்டவர் கண்கள் நீதிமான்களை நோக்குகின்றன, அவர் செவிகள் அவர்களது மன்றாட்டை கேட்கின்றன. ஆண்டவரின் முகமோ தீமை செய்வோருக்கு எதிராக இருக்கின்றன. அவர் அவர்களின் நினைவே உலகில் அற்றுப்போக செய்வார். நீதிமான்கள் மன்றாடும் போது ஆண்டவர் செவி சாய்க்கின்றார், அவர்களை அனைத்து இடுக்கணினின்றும் விடுவிக்கின்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான இளம் காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. அதிகாலையிலே இந்த 3 மணிக்கு எங்களை தட்டி எழுப்பி உன்னதமான உமது பிரசன்னத்தை உணர வைத்து வல்லமைமிக்க உமது வார்த்தைகளை எங்களுக்கு கொடுத்து எங்களை தேற்றி இந்த நாளை ஆசீர்வதித்து தந்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. எங்களுக்கு தாயாக, தந்தையாக, உன்னத தகப்பனாக, நல்ல நண்பராக, எங்களோடு இருக்கக்கூடிய ஒரு அன்பு நேசராக இருந்து வழிநடத்தி கொண்டு இருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. ஆண்டவரே, ஒவ்வொரு நாளும் எங்களுடைய வாழ்க்கையிலே நீர் அற்புதங்களை செய்கின்றீர். ஒவ்வொரு நாளும் எங்களோடு கூட நீர் பயணிக்கின்றீர். ஒவ்வொரு நேரமும் தகப்பனே எங்களோடு நீர் பேசிக்கொண்டு இருக்கின்றீர். ஒவ்வொரு நொடி பொழுதும் எங்களை கைவிட்டு விடாதபடி உமது இரத்த கோட்டைக்குள் எங்களை மறைத்து நீர் வெளிப்பட்டு கொண்டு இருப்பதற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. எங்களுடைய தாய் தந்தையருக்காக உமக்கு நன்றி. குழந்தை செல்வங்களுக்காக உமக்கு நன்றி செலுத்தி உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் சுவாமி. நல்லதொரு வேலை வாய்ப்பை தந்திருப்பதற்காகவும் நன்றியோடு உம்மை ஆராதிக்கிறோம் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, உமக்கு அஞ்சி ஒவ்வொரு நாளும் தகப்பனே உம்மை தேடி வரக்கூடிய வேளையிலே எங்களோடு கூட நீர் பேசி இந்த நாளிலே எப்படி வாழ வேண்டும், எப்படி இருக்க வேண்டும், எல்லா நேரங்களிலும் என் ஆண்டவரை எவ்வாறு போற்றி புகழ வேண்டும் என்று எங்களுக்கு நீர் கற்றுக் கொடுத்து கொண்டு இருப்பதற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதித்து உம்மை ஆராதிக்கிறோம் தகப்பனே. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நாங்கள் பாவிகள், பாவிகளிலே முதன்மையான பாவியாய் நாங்கள் இருக்கின்றோம். ஏனென்றால் பாவம் செய்து செய்து உமது வல்லமையை இழந்து போய் இருக்கின்றோம். தீமைக்கு துணை போய் உமது ஆற்றல் அனைத்தையும் நாங்கள் இழந்து தவித்து கொண்டு இருக்கின்றோம். நேர்மையாளர்களுக்கு எதிராக தீமை செய்து இருக்கின்றோம். ஆண்டவரே, ஏழை எளிய மக்களை காயப்படுத்தி இருக்கின்றோம், குற்றப்படுத்தி இருக்கின்றோம். ஆனால் விண்ணகத்தில் இருந்து நீர் எங்களுடைய உள்ளத்தை ஆய்ந்து அறிந்து பார்த்து எங்களுடைய பாவங்களை எங்களிடம் சுட்டி காண்பித்து அதில் இருந்து மனம் திருந்தி மனம் திரும்பி உம்மை ஏற்றுக்கொண்டு வாழ வேண்டும் என்றும் கற்றுக் கொடுத்து கொண்டு இருப்பதற்காக உமக்கு நன்றி அப்பா. ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனை என்னவென்றால் அவனுடைய பாவமே. ஒவ்வொரு மனிதனும் பாவத்தில் விழக்கூடிய வேளையிலே அவன் எல்லாவற்றையும் இழந்து போய் விடுகின்றான். கொஞ்சம் கொஞ்சமாக ஆற்றலை இழக்கின்றான். உடல் பூர்வமான ஆசீர்வாதங்களை இழக்கின்றான். உள்ள பூர்வமான சமாதானத்தை இழந்து போய் விடுகின்றான். ஆண்டவரே, குடும்பத்தில் நிம்மதி அற்றவனாக வாழ்ந்து கொண்டு இருக்கின்றான். வழிபோக்கனை போல அங்கும் இங்கும் அலைந்து திரிந்து கொண்டு இருக்கிறான் என்பதை நாங்கள் இந்த உலகத்தில் பார்த்து கொண்டு இருக்கின்றோம். ஆனாலும் தகப்பனே, உம்மை நம்பி உம்மை நாடி தேடி வரக்கூடிய வேளையிலே உமது பேரன்பு மிக்க இரக்கத்தினால் நீர் எங்களை நிரப்பி உமது கல்வாரி இரத்தத்தினால் எங்களை தூய்மைப்படுத்தி எங்களை தேற்றுகின்றீரே. அதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இதோ அதிகாலையிலே துணை வேண்டி என் ஆண்டவராகிய கடவுளை தேடி வந்திருக்கின்றோம். எங்கள் தந்தை கடவுளை தேடி வந்திருக்கின்றோம். ஆண்டவரே, நீர் எங்களுக்கு பதில் மொழி தர வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறோம் அப்பா. இந்த உலகத்திலே அநேக பிள்ளைகள் அச்சத்தோடு வாழ்ந்து கொண்டு இருப்பதை பார்க்க முடிகின்றது. வேதனையோடு இருப்பதை பார்க்க முடிகின்றது. அநேக பிள்ளைகள் தேவையற்ற சிந்தனைகளில் ஈடுபட்டு தேவையற்ற செயல்களை செய்து ஒவ்வொரு நாளும் தங்களுடைய ஆன்ம காரியங்களிலே இடைப்படாதபடி, என் ஆண்டவரை தேடாதபடி, நற்கருணை நாதரை தேடி திருப்பலிக்கு வராதபடி, அன்னை மரியாளை நாடாதபடி, புனிதர்களுடைய உறவை தேடாதபடி அலைந்து திரிந்து கொண்டு இருக்கிறார்கள். என்னிடம் பணம் இருக்கின்றது, என்னிடம் சொத்து இருக்கின்றது, என்னிடம் எல்லா ஆசீர்வாதங்களும் இருக்கின்றது, நான் எதற்காக கடவுளை தேட வேண்டும் என்று சொல்லி அலைந்து திரிந்து கொண்டு இருப்பதை பார்க்க முடிகின்றது. இவர்களுடைய வாழ்க்கை ஒரு கேள்விக்குறியாய் மாறி போகும் என்பதை உணர்ந்து தொடக்கத்தில் இருந்தே என் ஆண்டவர் மீது பற்றுறுதி கொண்டு, என் ஆண்டவர் மீது அச்சம் கொண்டு, என் ஆண்டவரை தேடி வந்து ஒவ்வொரு நாளும் நீர் கொடுக்கக்கூடிய இலவசமான ஆசீர்வாதங்களையும் இலவசமான பாவ மன்னிப்பையும் பெற்றுக்கொண்டு நடக்கக்கூடியவர்களாய் உருமாறிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் சுவாமி. ஏனென்றால் உடைந்த உள்ளத்தாருக்கு அருகில் ஆண்டவர் இருக்கின்றார், நைந்த நெஞ்சத்தாரை அவர் காப்பாற்றுகின்றார் என்று திருப்பாடல்கள் 34வது அதிகாரம் 18வது இறை வார்த்தையில் நாங்கள் வாசிக்கின்றோம். ஆம் தகப்பனே, உடைந்து போன உள்ளத்தாருக்கு அருகில் நீர் இருக்கின்றீர். நைந்து போய் இருக்கக்கூடிய நெஞ்சத்தாரை நீர் ஆசீர்வதிப்பதற்காக தேடி நாடி வருகின்றீர். இந்த நேரத்திலே நீர் எங்களோடு கூட இருந்து எங்களை தேடி நாடி வரக்கூடிய வேளையிலே நாங்கள் ஆசீர்வாதம் பெற்ற பிள்ளைகளாய் இந்த உலகத்தில் வாழ முடியும். இதோ பாரும் ஆண்டவரே, அதிகாலையிலே உமது விருப்பத்திற்கு ஏற்ப அநேக மக்கள் உம்மை தேடி நாடி வந்திருக்கிறார்கள். உமது ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வதற்காக, உமோடு இணைந்து இருப்பதற்காக, உமது ஆற்றலை பெற்றுக்கொள்வதற்காக, வல்லமை உமது கரங்களிலிருந்து பெற்றுக்கொள்வதற்காக, தன்னுடைய குடும்பத்திற்காக திறப்பில் நின்று ஜெபித்துக் கொண்டு இருக்கக்கூடிய அநேக தாய்மார்களும் தந்தைமார்களும் உண்டு. தன்னுடைய பிள்ளைகளுக்காக கண்ணீரோடு ஜெபிக்கக்கூடியவர்கள் உண்டு. தன்னுடைய கணவர் குடி பழக்கத்தில் இருந்தும் புகையிலை பழக்கத்தில் இருந்தும் வெளியிலே வர வேண்டும் என்று ஒவ்வொரு நாளும் ஏக்கம் கொண்டு உம்மை நோக்கி உருக்கமாய் மன்றாடக்கூடிய அநேக பிள்ளைகளும் உண்டு. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, அவர்கள் ஒவ்வொருவரையும் சந்தித்து அவர்களுடைய குரலை கேட்பீராக. நாங்கள் இந்த நாளில் வாசித்தோமை தகப்பனே, ஆண்டவருடைய கண்கள் நீதிமான்களை நோக்குகின்றன, அவர் செவிகள் அவர்களுடைய மன்றாட்டை கேட்கின்றன என்று. ஆம் தகப்பனே, எங்களை நீதிமான்களாக மாற்றக்கூடிய உரிமை உம்மிடம் மட்டுமே இருக்கின்றது. நேர்மை உள்ளவர்களாக நாங்கள் வாழக்கூடிய ஆசீர்வாதம் உமது கரங்களில் மட்டுமே இருக்கின்றது. எனவே இந்த நாளிலே எங்களை நீதிமான்களாக மாற்றி உமக்கு ஏற்ற பிள்ளைகளாக எங்களை உருமாற்றி ஒவ்வொரு நிமிடமும் தகப்பனே, இடுக்கண் வரக்கூடிய நேரத்திலே அதில் இருந்து விடுதலை அடைந்து என் ஆண்டவருடைய குரலுக்கு செவி கொடுத்து என் ஆண்டவருடைய திட்டங்களை இந்த உலகத்தில் நிறைவேற்றக்கூடிய அன்பு பிள்ளைகளாய் உருமாறிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ரூபா ரிலாபா சீலாபா துரலாமா ஹலாபா ஷரபா துரலாமா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, ஒவ்வொரு பிள்ளைகளும் இந்த உலகத்தில் வாழ்ந்திருக்க வேண்டும். மறு உலகிற்குரிய வாழ்க்கையை அவர்கள் இந்த நாட்களிலே தெரிந்து கொள்ள வேண்டுமாயும் உமை நோக்கி செபிக்கிறேன் சுவாமி. ஏனென்றால் எல்லா மக்களுடைய திட்டங்களையும் ஆய்ந்து அறிந்து பார்த்து அந்த திட்டங்களுக்கு முடிவு கூறக்கூடிய தெய்வம் நீர் அல்லவா. இந்த நேரத்திலே நோய்வாய்ப்பட்டு ஐசியூவில் இருக்கக்கூடிய மக்களை ஒப்புக் கொடுக்கின்றேன் ஆண்டவரே. மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றுக் கொண்டிருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். சிகிச்சை பெற முடியாமல் பணம் காசுகள் இல்லாதபடி மருந்து செலவுக்கு கூட வழி இல்லாமல் வீட்டில் இருந்து சிகிச்சை பெற்றுக் கொண்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளையும் உமது கரத்தில் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறேன் சுவாமி. ஒவ்வொரு பிள்ளைகளையும் தொடுவீராக, ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிப்பீராக. அவர்களை நீர் தேற்றி உமது அன்பு கரங்களினால் வழிநடத்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த நேரத்திலும் கூட நேற்றும் இன்றும் விபத்தில் மரித்து போன ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம் ஆண்டவரே. இயற்கை சீற்றங்களினால் மரித்து போன ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே. உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களையும் மறந்து போன ஆத்துமாக்களையும் நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். இவர்களுக்கு உமது தரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் தகப்பனே. இந்த பொன்னான நேரத்திலே, அன்பு நேரத்திலே நீர் எங்களோடு இருப்பதற்காக நன்றி. எங்களுடைய ஜெபங்களை கேட்டு உமது பேரன்பை பொழிந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை உளவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, ஒவ்வொரு நாளும் எங்கள் மீது மனம் இறங்கி எங்களை ஆசீர்வதிக்கும் கன்னி தாயே, உமது மகனிடம் தொடர்ந்து எங்களுக்காக பரிந்து பேசிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் அன்னையே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.